Hi friends, இன்னைக்கு வீடியோவில் அரிசி வத்தல் எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது ரேஷன் அரிசியை வச்சு அரிசி வத்தல் எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். வெயில் காலம் வந்துட்டாலே வத்தல், வடகம், ஊறுகாய், குழம்பு மிளகாய் தூள் இது எல்லாமே நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். என்னோட சேனல்ல வெங்காய வடகம், கொத்தர வத்தல், மாங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், வத்தல் இது எல்லாமே நான் டீட்டெயிலாகவே வீடியோ போட்டிருக்கேங்க. என்னோட சேனல் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம மொறு மொறுன்னு அரிசி வத்தல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் 1.5 கிலோ ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு 3-4 வாட்டி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி துணி போட்டு நல்லா வெயில்ல காய வச்சுக்கோங்க. ஒரே நாள்ல நல்லா பொற பொறன்னு காஞ்சி வந்துருங்க அடிக்கிற வெயிலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலையில போட்டேன், இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சு. நல்லா வந்து பொற பொறன்னு காஞ்சி வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம இதை எடுத்துட்டு போயிடலாம். அடுத்து ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க.
எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ
அதே கப்பில் நீங்கள் 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம காய வச்ச அரிசியை நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊற போட்டுட்டேன். இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்ச உடனே அரிசி அதில் சேர்த்து நல்லா நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ தண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச பச்சரிசியை இதில் சேர்த்துடலாம். அரிசி எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாம். நான் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. அரிசி கொஞ்சம் கொஞ்சமா நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் மட்டும் வேக வேண்டியது இருக்கு. அதுக்கிடையில நம்ம இதுக்கு பச்சை மிளகா நம்ம அரைக்கணும். ஒரு 15ல இருந்து 20 பச்சை மிளகா நீங்க எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார்ல சேர்த்து கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. நல்லா சாஃப்டா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்ச பச்சை மிளகாவை இதுல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி எடுத்துருங்க. அரைச்ச பச்சை மிளகா வெந்த சாதத்தோட நல்லா வந்து கலந்து வரணும். நல்லா இது மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க.
சாதம், அரைச்ச பச்சை மிளகா நல்லா நம்ம கிளறி எடுத்தாச்சு. இப்போ இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஜீரகம் பெருங்காயம் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு சேர்த்து கிளற வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா நீங்க தண்ணி கொதிக்கும் போதே அதுலயே நீங்க ஜீரகம் பெருங்காயமும் சேர்த்துடலாம். அது உங்களுக்கு ரொம்பவே சுலபமா இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ரேஷன் பச்சரிசி நல்லா வெந்து அதுல ஜீரகம், பெருங்காயம், பச்சை மிளகா, உப்பு எல்லாமே கம கமன்னு சேர்த்து நல்லா வெந்து நல்லா கிளறி வச்சாச்சு. இப்போ நைட்டு ஃபுல்லா இது அப்படியே ஆறட்டுங்க. காயாம இருக்கிறதுக்கு மேல கொஞ்சமா தண்ணி தெளிச்சு இந்த மாதிரி தட்டி வச்சிருங்க. அப்போ வந்து உங்களுக்கு காலையில எடுக்கும் போது காயாம இருக்கும். இப்போ இது நைட்டு ஃபுல்லா அப்படியே இருக்கட்டும். காலையில நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில 6:30 இருக்கும். இப்போ மாடிக்கு வந்து இந்த மாதிரி கட்டில் போட்டு அதுல ஒரு காட்டன் கிளாத் நாங்க போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம அரிசி நல்லா கிண்டி வச்சிருக்கோம் இல்லையா, அது ஒரு கையில ஒரு வாட்டி நீங்க வந்து நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பைப்பிங் பேக் எடுத்துக்கோங்க. அதுல நம்ம கிளறி வச்ச வத்தல் மாவை இதுல சேர்த்துடலாம். சின்னதா கீழே வந்து கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு பெருசு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி பைப்பிங் பேக் கிடைக்கல அப்படின்னா பால் கவர் கூட நீங்க எடுத்துக்கலாம், எண்ணெய் கவர் இந்த மாதிரி கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே ரொம்பவே சுலபமா இருக்கும். இந்த மாதிரி நீல வாக்குல நீங்க பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் காய காய பாத்தீங்கன்னா அதுவே நல்லா உங்களுக்கு உடஞ்சி வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்க உங்களுக்கு விருப்பமான ஷேப்ல அது காஞ்சதுக்கு அப்புறம் உடச்சும் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம நீல வாக்குல பிழிஞ்சு எடுத்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வத்தல் நம்ம சூப்பராக நம்ம பிழிஞ்சு எடுத்தாச்சு. எங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 கட்டில் இந்த மாதிரி வந்துச்சு. நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிலே வெளியே வர ஆரம்பிக்குது. நாங்கள் சீக்கிரமே வந்தனால வெயிலேருந்து நம்ம வந்து தப்பிச்சாச்சு. ஸோ அதே மாதிரி நீங்களும் வெயிலுக்கு முன்னாடியே வந்து போடுங்க, அப்போதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு 3 நாள் நல்லா காயட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 3 நாள் நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. இருக்கிற இடமே தெரியல, நல்லா வத்தல் ஆயிருச்சு பாருங்க.
எல்லாமே நல்லா சுருங்கி நல்லா குச்சி குச்சா அதாவே உடஞ்சி வந்துடுச்சு. சில இது பெருசாக இருந்துச்சு, அதை மட்டும் நான் உடச்சி எடுத்துக்கிட்டேன். இது நல்லாவே காஞ்சிருச்சு பாருங்க. ஒரு 3 நாள்ல அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக காஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துட்டு போய் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வத்தல் நான் எடுத்துட்டு வந்து ஒரு டப்பால நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன் பாருங்க. இப்போ நம்ம இந்த அரிசி வத்தலை பொரிச்சு பார்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேவையான வத்தல் அதில் சேர்த்துட்டு நல்லா இதை பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா வத்தல் எல்லாமே கருகி போயிடும். அதனால எண்ணெய் நல்லா சூடான உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுங்க. நல்லா மொறு மொறுன்னு ரேஷன் அரிசியில் செஞ்ச அரிசி வத்தல் தயாருங்க. இந்த அரிசி வத்தல் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் ரொம்பவே சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. இது நம்ம சும்மா அப்படியே கூட பொரிச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மொறு மொறுன்னு ரேஷன் அரிசியில் செஞ்ச அரிசி வத்தல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த அரிசி வத்தல் செஞ்சு பாருங்கள், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.